தயவு செய்து வெளியேறுங்க எல்லாரும். உங்களுக்கு இங்க நிக்கிறதுக்கு அனுமதி இல்ல. பிரசிடென்சியல் ஆபீஸ் உங்களுக்கு உத்தரவிட்டு வெளியில போச்சு. அப்புறம் நிக்கிறீங்க? வெளியில போங்க. தயவு செய்து வெளியேறுங்க.
මගේ සීයා අරන් තියෙනවා අවුරුදු 100ට කලින් මේ මිනිස්සුන්ට සල්ලි වලට.
போட்டு ஏமாத்த
We are in the under
எங்களை ஒடுக்காதீங்க, எங்களை இன்னும் அடிமையாக்காதீங்க.
அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு உங்களுடன் இணைந்திருக்கின்றேன். மன்னாரில் கனிய மணல் அகழ்வுக்கான சுற்றுச்சூழல் ஆய்வறிக்கையை வழங்க கள விஜயத்தை மேற்கொண்ட திணைக்கள அதிகாரிகள் மற்றும் குறித்த நிறுவனத்தினர் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் கொன்னையன் குடியிருப்பு பகுதியில் கடந்த 2 தடவைகள் கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை 19ஆம் தேதி மூன்றாவது தடவையாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் கள விஜயத்தை மேற்கொண்டு கனிய மணல் அகழ்வுக்கான சுற்றுச்சூழல் ஆய்வு அறிக்கையை வழங்க கள விஜயத்தை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது இறுதியில் எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாத நிலையில் குறித்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தனர். மன்னார் தீவு பகுதியில் கனிய மணல் அகழ்வு முன்னெடுப்பதற்கான ஆய்வு பணிகள் கடந்த 2 தடவைகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் மக்களின் பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் வருகை தந்த நிறுவனம் மற்றும் குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை 19ஆம் தேதி காலை சுமார் 9:30 மணியளவில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு கட்டம் கட்டமாக வருகை தந்திருந்தனர். இதன்போது மாவட்ட செயலக பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படலாம் என்ற நோக்கத்துடன் போலீசார் அப்பகுதியில் பாதுகாப்பு கடமையில் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் 23 திணைக்களங்கள் தோட்டவெளி கொன்னையன் குடியிருப்பு பகுதிக்கு சென்றிருந்தனர். இதன்போது அப்பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். குறித்த பகுதிக்கு கள விஜயத்தை அதிகாரிகள் மேற்கொண்ட போது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பை தெரிவித்து பதாதைகளை ஏந்தியவாறு கோஷமிட்டனர். இதன்போது மக்களின் காணிகளின் ஊடாக தனியார் காணியில் கனிய மணல் அகழ்வு பரிசோதனைக்கான கள விஜயத்தை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது மக்கள் தொடர்ந்தும் பாரிய எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர். இதன் காரணமாக கனிய மணல் அகழ்வு பரிசோதனைக்காக வந்திருந்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தனர். மேலும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றைய தினம் செவ்வாய் மற்றும் இன்றைய தினம் புதன்கிழமையும் பாராளுமன்றத்தில் குறித்த கனிய மணல் அகழ்வு பரிசோதனை மற்றும் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்திய நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக உயர்மட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் உடனடியாக இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட இருந்த கனிய மணல் அகழ்வுக்கான பரிசோதனைகள், கள விஜயம் போன்றவை நிறுத்தப்பட்டு வருகை தந்திருந்த அதிகாரிகள் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தனர். இதன்போது பொது அமைப்புகளின் தலைவர் VS Sivakaran, மனித உரிமை செயல்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபாலன் குருஸ் அடிகளார் உள்ளடங்கலாக கிராமத்து மக்கள்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீன்பிடி அமைப்புகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்றைய தினம் அவர்கள் இந்த கள விஜயத்தினை மேற்கொண்டு கனிய மணல் அகழ்வுக்கான பரிசோதனைகளை செய்வதற்காக பாரிய ஒரு எதிர்ப்பு நடவடிக்கைகளை மக்கள் முன்னெடுப்பார்கள் என்பதனை தெரிந்து கொண்டு மக்களை திசை திருப்பும் முகமாக வாகனங்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வேறு வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதால் மக்கள் ஒவ்வொரு வாகனங்கள் செல்லும் வழியாக அவர்கள் சென்று மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் இறுதியாக அவர்கள் அகழ்வு நடைபெறும் இடத்திற்கு குறித்த குழுவினர் சென்றிருந்த போது அந்த இடத்தினை பாரிய சிரமத்தின் மத்தியில் மக்களும் நலன் விரும்பிகளும் வந்து தங்களுடைய எதிர்ப்பை காட்டியதன் விளைவாக இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட இருந்த அந்த கனிய மணல் அகழ்வு செயல்பாடு தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. மேலும் இந்த கனிய மணல் அகழ்வு இனி ஒருபோதும் இந்த மன்னார் மாவட்டத்தில் இருந்து அகழ்ந்து செல்வதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்று மக்கள் உறுதியாக தெரிவித்திருந்தனர்.
போலீஸே திரும்பி வர சொல்லியாச்சு. போலீஸ் உத்தரவு வந்துட்டு அப்புறம் என்ன நிக்கிறீங்க? தயவு செய்து வெளியேறுங்க எல்லாரும். உங்களுக்கு இங்க நிக்கிறதுக்கு அனுமதி இல்ல. பிரசிடென்சியல் ஆபீஸ் உங்களுக்கு உத்தரவிட்டு வெளியில போச்சு. அப்புறம் என்ன நிக்கிறீங்க? வெளியில போங்க. காணிக்காரால் எங்கள்கிட்ட இருக்குது. தயவு செய்து இங்க நிக்க வேணாம், எல்லாரும் வெளியில போங்க. உங்களுக்கு வெளியேற சொல்லி உத்தரவு வந்துட்டு அப்புறம் என்னத்துக்கு நிக்கிறீங்க? இங்க ஜிஆர் வச்சுட்டா ஜனாதிபதி செலவுன்னு சொல்லிட்டு ஆகவே தயவு செய்து வெளியில போங்க, இங்க நிக்க கூடாது.
ஜிஏ கீழே இருக்கு. நீங்க ஜிஏ கீழே இருக்கு. ஜிஏ சொன்னா போயிட்டா போங்க.
பாரம் பாரம் பாரம்.
நீங்க வெளியேறுங்க.
தயவு செய்து வெளியேறுங்க.
දෙන්න මූට නරන කාණි. ඔප්පු තියෙනවා, මේ තියෙනවා, මෙන්න මේ බලන්න.
ஓ வந்தா அப்புறம் இங்க நிக்க கூடாது, வெளியேறுங்க.
අපි තමයි ඉඩම අයිතිකාරයෝ. ඒ ඉඩම මගේ 100 අරන් තියෙනවා අවුරුදු 100ට කලින් මේ මිනිස්සුන්ට සල්ලි වලට. කොහොමද මේගොල්ලෝ ඉඩම දීලා තියෙන්නේ? ඕගොල්ලන්ට අවසරය හම්බ වෙන්නේ කොහොමද? කවුද දුන්නේ? This is my traditional property. Anybody can't encroach and trespass. I am the legal owner. This is my property. Anybody can't enter.
ரெண்டு பயனில்ல, வெளியேறுங்க எல்லாரும்.
I am the legal owner. Anybody can't trespass this my land. Get lost, everyone. If you can any rights, you may go to move the courts and get the order.
God bless you, brother.
I'm the landowner. This is my traditional property. My great grandfather filed from 1925.
போட்டு போட்டு ஏமாத்த வாரீங்க.
2 feet. We are in the under below 2 feet.
விட்டுட்டு போங்க. எடுக்க வேணாம்.
Okay.
எங்களை ஒடுக்காதீங்க. எங்களை இன்னும் அடிமையாக்காதீங்க. நாட்டை விட்டு எங்களை நீங்க விட்டு போக சொல்லாதீங்க. நீங்க போங்க.
හරි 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 අපි හරි වැඩේ නවත්තන යා.
அது அப்பவே ஓர்டர் வந்துட்டு போச்சு. மண் எடுக்க வர வேணாம். இனி எங்களை மண் எடுக்க வர வேணாம். தயவுசெய்து வர வேணாம்.
හරි හරි හරි.
ஒன்று இருக்கு மன்னார்ல
ஓமாமா, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, தேவையில்லை, நீங்கள் போங்க. Okay, thank you thank you thank you thank you.
Complaint பண்ணியிருக்கிறோம். கடைசியா ஐஜிபி ஆஃபீஸில் போய் முறைப்பாடு போட்டிருந்தோம். அதுக்கும் இங்க இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது அவங்க இதுக்குரிய.
இன்றைய தினம் கனியமண் ஆய்வுக்காக வருகை தந்திருந்தார்கள். ஏலவே 2 தடவைகள் இவர்களை இந்த ஆய்வு மேற்கொள்ளக்கூடாது என நாங்கள் போராட்டம் நடத்தி தடுத்திருந்தோம். மூன்றாவது தடவையாக நீதிமன்றத்திலே உத்தரவு பெற்றுக்கொண்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்புடன் STF-இனுடைய துணையுடன் இங்கு கள ஆய்வுக்கு வந்திருந்தார்கள். உடனடியாக இந்த கள ஆய்வு நிறுத்தப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றும் இன்றும் வேண்டுகோள் விடுத்ததன் அடிப்படையிலும் ஜனாதிபதி செயலகத்தினால் அரசாங்க அதிபருக்கு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டு உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இனிமேலும் கூட இந்த மணல் ஆய்வுக்கு, அதாவது கனிய மண் ஆய்வுக்கு வரக்கூடாது. எங்களுடைய வளமான காணியையும் இடத்தையும் வந்து அபகரித்து பல்தேசிய கம்பெனிகள் தங்களுடைய வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காக மன்னாரை தளமாக பயன்படுத்தக்கூடாது. காற்றாலை மின் உற்பத்தியாக இருந்தாலும் சரி, கனிய மண் அகழ்வாக இருந்தாலும் சரி, கரையோர மண் அகழ்வாக இருந்தாலும் சரி, 3 திட்டங்களையும் மன்னார் தீவில் நடைமுறைப்படுத்தக்கூடாது. மக்கள் ஒருபோதும் இதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். இனிமேலும் இவர்கள் வந்தாலும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த 3 திட்டத்தையும் மன்னார் தீவுக்குள் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏனெனில் தரைத்தோற்ற ரீதியாக மிகவும் தாழ்வான ஒரு தீவு என்பதனால் தாங்கு திறன் இந்த பூமியினுடைய கீழ் தட்டுக்கள் அவ்வளவு பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினாலும் ஒரு பேசின் வடிவத்திலே மன்னார் தீவு இருப்பதனாலும் இந்த தீவிலே மணல் அகழ்வோ அல்லது ஆழமான குழி தோண்டுகின்ற வேலையை செய்தால் இங்கே இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பின்மை ஏற்படும். இயற்கை அனர்த்தத்தை பாதிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மன்னார் தீவினுடைய தரத்தோற்றம் சரியாக இல்லை என புவியியல் ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாக இருக்கின்ற காரணத்தினால் தயவு செய்து இந்த எந்த ஆய்வுகளுக்கும் இந்த பிரதேசத்துக்கு வரக்கூடாது என்பதையே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நிறுத்துவதற்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். இந்த கனியமக மண் அகழ்வு முயற்சியில் டைட்டேனியம் சாண்ட்ஸ் என்று இங்கே இருக்கிற ஒரு கம்பெனி.
ஒரியன் மினரல். திரும்ப சொல்லுங்க. ஒரியன் மினரல் தான் இந்த
ஓரியண்டா? திரும்ப திரும்ப.
ரைட்.
கனிய மண் அகழ்வு வேலையில் ஓரியன்ட் என்கின்ற ஒரு நிறுவனம் இந்த வேலையை தொடங்கி இருக்கு. அவர் பல தடவைகள் இங்கே வந்து இந்த காணிகளை வாங்குறதும் அடாத்தா பிடிக்கிறதும் சுவீகரிக்கிறதும் இப்படியான பல வேலைகள் செய்து இங்கே வந்து அந்த வேலையை துவங்குறதுக்கு தேவையான ஆயத்தங்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டு வரார்கள். இந்த வகையில் இவர்களோ அல்லது இவர்களுடைய கூட்டு நிறுவனங்களோ இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மூன்று முறை வந்து மூணு முறையும் மக்கள் இதை வன்மையாக கண்டித்து அதை தடுத்திருக்கிறாங்க. இந்த முறை எல்லாம் ஏமாற்று வேலைகள், நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம்னு எல்லாருக்கும் சாக்குப்போக்கு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்க. இதற்கு 23 திணைக்களங்கள் அரசாங்கத்தால் ஆர்டர் போடப்பட்டு அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பொதுநலன் விரும்பிகள், குருக்கள், சமய தலைவர்கள், இப்படி சில பேர் மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக வந்து இவ்வளவு தூரமும் இங்கே நடந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இதே வேளையில் பாராளுமன்றத்தில் ஒரு சிலர் இதை பற்றி அதை கதைச்சி எங்களுடைய அரசாங்க அதிபருக்கு இந்த வேலையை உடனடியாக நிறுத்துமாறு சொல்லி இதை நிறுத்தி இருக்கிறார்கள். இதை நிறுத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்து இதோடு சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் இது முடிந்த மாதிரி எனக்கு தெரியல. இது தற்காலிகமாக வந்து தற்காலிகமாக நான் நிறுத்தி இருக்கிறோம். இது திரும்ப திரும்ப வரும். இதை முற்றாக நிறுத்த வேண்டும் என்று மக்கள் சார்பில் நான் ஒரு கோரிக்கை விடுகிறேன். நன்றி.
மக்களுக்கு தெளிவாக இந்த பகுதி மக்களுக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. அரசு சார்பில் மக்கள் எதிர்க்கின்ற எந்த ஒரு திட்டத்தையும் இந்த அரசு, ஆளுகின்ற இந்த அரசு எக்காரணத்தை கொண்டும் முன்னெடுத்து செல்லாது என்பதை உறுதிப்பட அரசு சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ඒ කියන්නේ ජනතාව විරුද්ධ වෙන කිසිම වැඩසටහනක් ආණ්ඩුවෙන් ඒකට සහයෝගය දීලා ඒ වැඩසටහනට අරන් යන්න දෙන්නේ නැහැ කියන එක ආණ්ඩුව වෙනුවෙන් මෙතනින් මම ප්‍රකාශ කරනවා. ඕකේ, ස්තුතියි.